துணிச்சலான ஆடு மேய்க்கும் சிறுவன். வெகு காலத்திற்கு முன்பு ஒரு தொலைதூர நாட்டில் ஒரு கடுமையான மற்றும் சக்தி வாய்ந்த மன்னர் வாழ்ந்து வந்தார். அவருடைய சேவகர்கள் அவருக்கு மிகவும் பயந்தார்கள். அவரை கோபப்படுத்திவிடக் கூடாது என்பதற்காக அவருடைய கட்டளைகளுக்கு உடனே கீழ்ப்படிந்தார்கள். முடிந்தவரை அவர்கள் அவர் வழியில் குறுக்கிடாமல் இருப்பதே நல்லது என்று நினைத்தார்கள். ஒரு நாள் மன்னர் தனது தலைமை அமைச்சரை வரவழைத்தார். நான் இப்போது ஒரு புதிய சட்டத்தை கொண்டு வந்துள்ளேன் என்று அவரிடம் கூறினார். இனிமேல் ஒவ்வொரு முறையும் நான் தும்மும்போது ராஜ்யத்தில் உள்ள அனைவரும் உங்கள் உடல் நலம் சிறக்கட்டும் என்று சொல்ல வேண்டும். இந்த விசித்திரமான புதிய சட்டத்தைப் பற்றி மக்களுக்கு சொல்ல தலைமை அமைச்சர் விரைந்து சென்றார். சில நாட்களுக்குப் பிறகு மன்னர் அவரை மீண்டும் வரவழைத்தார். சொல், மன்னர் கேட்டார், நான் தும்மும்போது எல்லோரும் உங்கள் உடல் நலம் சிறக்கட்டும் என்று சொல்கிறார்களா? அமைச்சர் கவலையுடன் காணப்பட்டார். ஆம் அரசே, அவர்கள் செய்கிறார்கள், ஒருவரை தவிர. இருப்பினும் கவலைப்பட வேண்டாம் அரசே, அவன் ஒரு விவரம் தெரியாத ஆடு மேய்க்கும் சிறுவன். எந்த சாக்குப்போக்கும் வேண்டாம் என்று மன்னர் கோபப்பட்டார். உடனே அவனை என் முன்னால் கொண்டு வாருங்கள். அமைச்சர் கட்டளைப்படி ஆடு மேய்க்கும் சிறுவனை அரண்மனைக்கு கொண்டு வந்தார். சிறுவன் அரசவைக்கு அழைத்துச் செல்லப்பட்டபோது அவன் அந்த கடுமையான மன்னரைக் கண்டு பயப்படவில்லை. ஏனெனில் அவன் கண்கள் மன்னரின் மகளான அழகான இளவரசியின் மீது இருந்தன. அவளும் அந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் எவ்வளவு அழகான இளைஞன் என்று நினைத்துக் கொண்டிருந்தாள். ம் சீக்கிரம் என்று மன்னர் பொறுமையிழந்து கூறினார். உங்கள் உடல் நலம் சிறக்கட்டும் என்று சொல். நிச்சயமாக என்று இடையன் பதிலளித்தான். எனது உடல் நலம் சிறக்கட்டும். என்னுடையது உன்னுடையது அல்ல என்று மன்னர் கர்ஜித்தார். நான் என் உடல் நலம் என்று சொன்னேன் என்று இடையன் சிரித்துக்கொண்டே சொன்னான். மன்னருக்கு கோபம் தலைக்கேறியது. நீ அதை சரியாக சொல்லாவிட்டால் அது உனக்கு மிக மோசமானதாக முடியும். இதுவே எனது கடைசி எச்சரிக்கை. உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுத்தால் மட்டுமே நான் அப்படிச் சொல்வேன். இதுவே எனது இறுதி முடிவு. இது மன்னரின் பொறுமையை சோதித்தது. இவனை கரடி குழிக்கு அழைத்துச் சென்று உள்ளே வீசுங்கள் என்று அவர் கட்டளையிட்டார். ஆடு மேய்க்கும் சிறுவன் இழுத்துச் செல்லப்பட்டான். கரடிக்குழியில் வீசப்பட்ட யாரும் உயிருடன் திரும்பியதில்லை என்பதால் இளவரசி மிகவும் வருத்தமடைந்தார். மறுநாள் காலையில் பிடிவாதக்கார இடையனின் உயிரற்ற உடல் அடியில் கிடக்கும் என்று எதிர்பார்த்து மன்னர் கரடிக்குழியை பார்க்கச் சென்றார். ஆனால் அவருக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. அங்கே ஆடு மேய்க்கும் சிறுவன் ஒரு கவிழ்க்கப்பட்ட வாளியின் மீது அமர்ந்து அந்த பெரிய கரடிக்கு எதிரே இருந்தான். அவனுக்கு எந்த காயமும் ஏற்படவில்லை. கரடி அவனை ஒரு கீறல் கூட செய்யவில்லை. மன்னர் அவனை குழியிலிருந்து வெளியே வருமாறு கட்டளையிட்டார். இப்போது மன்னர் கூறினார், நான் உனக்கு என்ன செய்ய முடியும் என்பதை நீ ஒரு முன்னோட்டமாக பார்த்தாய். இருப்பினும் நீ உங்கள் உடல் நலம் சிறக்கட்டும் அரசே என்று சொன்னால் நாம் இதை பற்றி மேற்கொண்டு பேச வேண்டாம், நீ வீட்டிற்குச் செல்லலாம். அது எனக்கு ஒரு பொருட்டல்ல என்று இடையன் பதிலளித்தான். உங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து கொடுப்பீர்களா இல்லையா? இல்லையென்றால் நான் அதை சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒப்புக்கொள்ள வேண்டும் தந்தையே என்று இளவரசி பெருமூச்சு விட்டார். இந்த ஆடு மேய்க்கும் சிறுவன் மிகவும் தைரியசாலி.
தைரியசாலியா என்று மன்னர் கர்ஜித்தார். இவனை ஓநாய்களிடம் வீசி எறியுங்கள். இளவரசியின் கண்களில் கண்ணீர் நிறைந்தது. அங்கே ஒரே ஒரு கரடி இருந்தது. ஆனால் ஓநாய்களின் முழு கூட்டத்திலிருந்து யாரால் தப்பிக்க முடியும்? காவலர்கள் சிறுவனை இழுத்து சென்று ஓநாய்களின் குகைக்குள் வீசினர். மறுநாள் அரசவை முழுவதும் குகையை ஆய்வு செய்யச் சென்றபோது அங்கே இடையன் புல்லாங்குழல் வாசித்துக் கொண்டிருந்தான். ஓநாய்கள் அனைத்தும் அவனது இசைக்கு ஏற்ப நடனமாடிக் கொண்டிருந்தன. மன்னரைக் கண்டதும் இடையன் வாசிப்பதை நிறுத்திவிட்டு அவருக்கு தலைவணங்கினான். இப்போதாவது அதை சொல்வாயா என்று மன்னர் சோர்வாக கேட்டார். எனக்கு இளவரசி கிடைத்தால் மட்டுமே என்று இடையன் திரும்ப கத்தினான். ஏனென்றால் பாருங்கள், ஓநாய்கள் என்னை தொந்தரவு செய்யவே இல்லை. இனி இது வேண்டாம் என்று மன்னர் கர்ஜித்தார். இவனை கத்திகள் நிறைந்த கிணற்றில் தூக்கி எறியுங்கள். வீரர்கள் இடையனை இருண்ட கிணற்றுக்கு அழைத்துச் சென்றனர். ஒருவன் உள்ளே எட்டி பார்த்தபோது அது உண்மையில் பயங்கரமான காட்சியாக இருந்தது. கிணற்றின் சுவர்கள் முழுவதும் நீண்ட கூர்மையான கத்திகள் வரிசையாக இருந்தன. அதனுள் இறங்குபவன் நிச்சயமாக திரும்பி வரவே மாட்டான் என்று இடையன் அமைதியாகச் சொன்னான். எனவே நீங்கள் என்னை தள்ளுவதற்கு முன் ஒரு கணம் திரும்புங்கள், நான் எனது கடைசி பிரார்த்தனையைச் செய்து கொள்கிறேன். வீரர்கள் திரும்பியவுடனே அவன் தன் தொப்பி, அங்கி மற்றும் பையைக் கழற்றி இருண்ட கத்தி கிணற்றின் ஆழத்தில் வீசி எறிந்தான். பின்னர் அவன் வேகமாகச் சென்று ஒளிந்து கொண்டான். வீரர்கள் திரும்பி பார்த்தபோது கிணற்றில் உள்ள கத்திகளில் இடையனின் உடைமைகள் தொங்குவதைக் கண்டு அவன் ஏற்கனவே குதித்துவிட்டான் என்றும் அடியில் எங்காவது இருப்பான் என்றும் நினைத்தனர். அவர்கள் அவன் இறந்த செய்தியை மன்னரிடம் தெரிவிக்கச் சென்றனர். சரி என்று மன்னர் ஆச்சரியத்துடன் கூறினார். அங்கே குதிப்பதற்கு யாரும் இவ்வளவு அவசரப்பட்டு நான் கண்டதில்லை. ஒருவேளை மகளே, உன் ஆடு மேய்க்கும் சிறுவன் உண்மையில் தைரியசாலியாக இருந்திருக்கலாம். ஆம் தந்தையே, அவன் தைரியசாலிதான் என்று இளவரசி பதிலளித்தார். எது எப்படியோ உங்களால் அவனை உங்கள் உடல் நலம் சிறக்கட்டும் அரசே என்று சொல்ல வைக்க முடியவில்லை, இல்லையா? அவன் ஒருபோதும் சொல்ல மாட்டான் என்று கத்திக்கொண்டு ஆடு மேய்க்கும் சிறுவன் மறைவிடத்திலிருந்து வெளியே வந்தான். நீ தைரியமானவன் மற்றும் புத்திசாலி என்று மன்னர் கூறினார். ஆனால் எல்லா மனிதர்களையும் வெல்ல ஒரு வழி உள்ளது. நான் கேட்ட வார்த்தைகளை நீ சொன்னால் நான் உனக்கு ஒரு காட்டைத் தருவேன். அதிலுள்ள இலைகள் அனைத்தும் தங்கத்தால் ஆனவை, வைரங்கள் நிறைந்த ஒரு ஏரி, யானை தந்தத்தால் ஆன ஒரு சிறந்த அரண்மனை. இவை அனைத்தும் உனக்கு சொந்தமாகும். உங்கள் வார்த்தைகளை வீணாக்காதீர்கள் என்று இடையன் இடைமறித்தான். ஏனென்றால் என் திருமண நாளில் நான் உங்கள் மகளை மணக்கும் வரை அந்த வார்த்தைகளைச் சொல்ல மாட்டேன். இறுதியாக மன்னர் மனமிறங்கினார். உன்னை விலைக்கு வாங்கவும் முடியாது, மிரட்டவும் முடியாது என்று அவர் கூறினார். பெரும்பாலான மனிதர்களைப் பற்றி இப்படி சொல்ல முடியாது. இளவரசியை திருமணம் செய்து கொள். என் ஆசீர்வாதங்கள் உனக்கு உண்டு. ஆடு மேய்க்கும் சிறுவனுக்கும் இளவரசிக்கு திருமணம் நடந்தது. திருமணம் முடிந்த உடனேயே இடையன் தனது ஒயின் கோப்பையை உயர்த்தி சத்தமாகச் சொன்னான். உங்கள் உடல் நலம் சிறக்கட்டும் அரசே.